மாங்குளத்தில் இடம்பெற்ற கன்னிவெடி விபத்து, நால்வர் படுகாயம். முல்லைத்தீவு பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் துணுக்காய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நான்கு பெண் பணியாளர்களே குறித்த விபத்தில் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அந்த வகையில் காயமடைந்தவர்கள் நாற்பத்தி மூன்று, நாற்பது, முப்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என்பதுடன் இவர்களில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது நான்காம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி மூன்றாம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெட்டுப்புள்ளிகளை வெளியிடும் நடவடிக்கை இறுதிக்கட்ட பணியில் உள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடக்கும் மோசடி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் சுமார் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான நூற்றி பதினெட்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்களை மறைத்து வைத்திருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று விமான போக்குவரத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கொழும்பை மையமாக கொண்டு மதுபான வியாபாரம் செய்யும் வர்த்தகர் என தெரிய வந்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் கொண்டு வரும் மது போத்தல்களை விமான நிலைய வாகன தரிப்பிடத்தில் குறைந்த விலைக்கு பெற்று இலங்கை முழுவதும் உள்ள சுற்றுலா விடுதிகளுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டு வருகிறார். கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அதி உயர் தரத்தை கொண்ட தொண்ணூத்தொன்பது மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போலி நாணய தாள்களுடன் பெண்ணொருவர் கைது. ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அறுபத்தி இரண்டு போலி நாணய தாள்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அக்குரச ஹெனிகம பகுதியில் இந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரை இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி நாணய தாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஜனாதிபதி தேர்தல் சமூக ஊடகங்களில் அதிகரிக்கும் பொய் பிரச்சாரங்கள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களின் ஊடாக பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பே கஃபா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது என கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மக்கின் சுட்டிக்காட்டினார். அதாவது தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்படி ஐந்து வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. சஜித் பிரேமதாசவால் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் பகிரங்கம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் அனுரகுமார திசநாயக்கவை தோற்கடிக்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மத்துகமையில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் ரணில் விக்ரமசிங்க விவசாயத்துறையை மேம்படுத்தி நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதோடு இறக்குமதியையும் அதிகரிப்பதே எமது முதல் திட்டமாகும். இரண்டாவதாக வரிச்சுமையை இலகுவாக்க வேண்டும். அதனை அடுத்து பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதார மாற்றமடைய செய்வதால் ரூபாவின் பெறுமதி அதிகரிக்கும். அதனை அடுத்து அஸ்வெசும உரிமையை பாதுகாப்பது எங்களின் திட்டமாகும். நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து ஏற்றுமதி பொருளாதாரம் விரிவடையும் போது நாட்டின் வருமானமும் அதிகரிக்கும். இதன் மூலம் வரிச்சுமையை குறைக்க முடியும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஆங்கில புலமை குறித்து நான் எந்தவொரு விவாதமும் செய்யவில்லை என தெரிவித்துள்ளதுடன் சஜித் பிரேமதாச பாடம் நடத்திய வகுப்பிற்கு கவிஞர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் வருகை தருவார் என சாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது விசேட நடவடிக்கையின் போது அறுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு சந்தேக நபர்களும் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்று அறுபத்தி நான்கு ஆண்களும் எட்டு பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி அறுபத்தைந்து கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஆறு மில்லிகிராம் ஹெரோயின், இருநூற்றி பதினேழு கிராம் எழுபத்தி ஒன்பது மில்லிகிராம் ஐஸ், இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒரு கஞ்சா செடிகள் மற்றும் அறுநூற்று பன்னிரண்டு கிராம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மில்லிகிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.